நடிகர் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவுக்கும் அவருடைய மாமா கார்த்திக்கும் கடந்த மார்ச் மாசம் 24ஆம் தேதி திருமணம் நடந்துச்சுங்க. இவங்க திருமணத்துல ஏராளமான பிரபலங்கள் பங்கேற்று அதே நேரம் இந்த திருமண விழாவுல ஏகப்பட்ட சர்ச்சைகள் சூழ்ந்ததும் அனைவருக்குமே தெரிஞ்சதுதாங்க. அதுல இப்போ ஒரு புதுசா ஒரு சர்ச்சை எழுந்திருக்குங்க. அதை பத்தி தான் இப்ப மனம் நொந்து ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய திருமணம் நடப்பதற்கு முன்பிலிருந்தே என் தந்தையின் உடல்நிலை குறித்து பல்வேறு விஷயங்கள் இணையத்தில் வெளியானது. அவருக்கு கண்ட பழக்கங்கள் இருக்கிறது என்று கூறி பேசினார்கள். ஆனால் அவற்றுக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக பதிலளித்துதான் வந்தோம். அதன் பிறகு என் திருமணத்தின் போது என் தந்தைக்கு நான் முத்தம் கொடுத்ததும் பெரிய அளவில் சர்ச்சையாக வெடித்தது. என்னை பெற்ற தந்தைக்கு நான் முத்தம் கொடுப்பது தவறா என்று அப்பொழுதே நான் விளக்கம் அளித்திருக்கேன். இந்த நிலையில எனக்கும் என் தாய் மாமா கார்த்திக்கும் திருமணமான ஒரே மாதத்தில் டைவர்ஸ் ஆகிவிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி இப்ப சோஷியல் மீடியால வெளியாகிட்டு வருது. உண்மையில் இது போன்ற விஷயங்கள் எங்கள் குடும்பத்தை மன ரீதியாக மிகப்பெரிய அளவுல பாதிக்கும். மேலும் எனக்கு ஒருவர் கமெண்ட் செஞ்சிருந்தாருங்க. நான் அந்த நபரோட பேரை மறந்துட்டேன், ஸ்கிரீன்ஷாட்டும் எடுக்க மறந்துட்டேன். அந்த நபர் என்ன போட்டிருந்தாருன்னா, இன்னும் எத்தனை நாட்கள் ஜோடியாக பேட்டி கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாம், இவர்கள் தனித்தனியாக பேட்டி கொடுப்பாங்க, சீக்கிரம் டைவர்ஸ் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த நபர் கமெண்ட் செஞ்சிருந்தாரு. என்னுடைய மாமா எனக்கு 3 முடிச்சு ஸ்ட்ராங்கா போட்டிருக்காரு. இப்படி சொல்ல உங்களுக்கு எப்படி மனசு வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்திரஜா இதுல கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இந்திரஜாவோட இந்த பேட்டி இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு.